திரு உத்திரகோசமங்கை சிவன் கோவில். இங்கே தான் ஆருத்ரா தரிசனம் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து மண்ணுக்கு முன் பிறந்த மங்களநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயம் இது. இதை வந்து நிறைய விஷயங்கள், பழமையான கோயில், உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆலயத்தை. திருவிளையாடலில் வர்ற அந்த மீன் பிடிக்கக்கூடிய மீனவனாக வரக்கூடிய சிவன், அந்த விஷயங்கள் இந்த ஏரியாவில் தான் நடந்ததாக வரலாறு. இந்த பக்கம்தான் அந்த கடல் மார்க்கமாக. அப்படிப்பட்ட சிவஸ்தலத்தை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இங்கே மண்டோதரிக்கும் ராவணேஸ்வரனுக்கும் திருமணம் இங்கே தான் நடந்ததாகவும் வரலாறு இருக்குது. அப்படின்னா ராமாயணத்துக்கு முன்பாகவே உள்ள ஆலயம் இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த சிவாலயம் இன்னைக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இன்னைக்கு பௌர்ணமி நாளில் ஆண்டுதோறும் ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இங்கே நடைபெறும். அந்த நிகழ்ச்சி ரொம்ப புகழ்பெற்றது. நிறைய ஊர்ல இருந்து மக்கள்லாம் வந்திருப்பாங்க. இன்னும் கூட்டம் குறையல, இரவு முழுவதும் சரியான கூட்டமாக இருந்திருக்காங்க. இந்த ஆலயத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இந்த ஆலயத்துக்கு சொந்தமான இடங்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி மக்கள் கூட்டமும் மக்கள் வெள்ளமும் விடிய விடிய தாங்காது, அந்த அளவுக்கு கூட்டம். இப்பவும் அதிகமான கூட்டம் வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த பகுதியை நோக்கி தான் நம்ம முன்னாடி போகிறோம். இந்த ஆலயம் நீங்கள் இங்கே பார்க்குற இடத்துல தான் அந்த தேர் வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. மங்களநாதர் தேர் ஓட்டம் பார்ப்பாங்க இல்லையா, தேர் நிப்பாட்டி. கூட்டம் இன்னும் பலமான கூட்டம் தான் இருக்கு. நாமும் நடராசரை தரிசிக்க போயிட்டு இருக்கோம். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். இந்த கோவிலுக்கு முன்பாக அந்த கோபுரத்துக்கு உள்ளே போயிட்டு இருக்கோம்.
கோவிலுக்கு முன்னாடி வந்துட்டோம். இது மங்களநாதர் ஆலயத்துக்கு உள்ளே போகக்கூடிய வழி. மங்களநாதர் ஆலயத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய அரச மரம், விநாயகரை வழிபாடு பண்ணுறாங்க. அடுத்து இங்கே ஆதி சிதம்பர ஆருத்ரா நாட்டியாஞ்சலி அப்படிங்கிறது விடிய விடிய இந்த கலை நிகழ்ச்சிகள் இங்கே நடந்திருக்கு. நேற்றைய தினம் இரவு ஒன்பது மணிலேருந்து விடிய விடிய நடந்திருக்கு. இந்த கலையரங்கம் தான் இது. இங்கே மக்கள் எல்லாம் ஏறி அங்கே நின்று போட்டோ எடுக்கிறாங்க.
ம் சாமி மறைக்காம எடுங்க. கொஞ்சம் க்ளோஸ்.
இந்த உள்பகுதியில் மக்கள் போயிட்டுருக்காங்க. அந்த தெரியுது இல்லையா கோபுரம் உள்ள, அதுக்குள்ளே போய் தான் உள்ளே போயிட்டோம்னா மங்களநாதர் சிவபெருமானை பார்க்கலாம். அதற்கு அந்த பகுதியில் மக்கள் போகிறாங்க இல்லையா, அங்கே தான் நடராஜருடைய சன்னதியை பார்க்கலாம்.
உத்திரகோசமங்கையினுடைய ஆலயம் இதுதான். நம்ம உள்ளே இருந்து வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய கோபுரத்தை பார்க்குறோம். இது அம்மன் மங்களேஸ்வருடைய கோபுரம், இது மங்களநாதருடைய கோபுரம். பாருங்க, இங்கே இங்கேருந்தே வரிசை நிற்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் பாருங்க, இந்த வருஷம் பூரா கோயிலுக்குள்ள இருந்து இந்த வருஷம் பூரா எவ்வளவு தொலைவில் நிற்கிறாங்கன்னு பாருங்க. நன்றி நன்றி.